ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். வாங்க இந்த இடத்துக்குள்ளே போவோம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வத்தலக்குண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா, அதாவது திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு ஆறு ஏக்கர் செவ்வல் சார்ந்த நல்ல விவசாய பூமி, தென்னந்தோப்பு, ஒரு நாலு ஏக்கர் தென்னந்தோப்பு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ரெண்டு ஏக்கர் எம்டி லேண்டு. இந்த நாலு ஏக்கர் தென்னந்தோப்புமே நல்ல ஈல்டோடு இருக்குது, வருமானம் தரக்கூடிய தென்னந்தோப்பு. பார்த்தீங்கன்னா பூராமே தந்தண்ணி தான் பாய்ச்சிட்டு இருக்காங்க, ட்ரிப்பெல்லாம் கிடையாது. பூராமே இப்போ ரீசனாக வந்து வாய்க்கா வாய்க்காலத்தையும் அடைச்சி பாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு நல்ல தண்ணி சோர்ஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா கிணத்துல வந்து தண்ணி கிடையாது, கிணறு வந்து மேகிணறு, போரில் தான் தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. போருன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த போர் ஓடக்கூடிய அமைப்பில் அமைஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு சிறப்பான தோட்டம், நல்ல ஒரு அதாவது என்ன சொல்கிறேன்னா, ஒரு வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ இல்லை நம்ம சொந்த தேவைக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் லேண்டு மாதிரி அமைச்சிக்கிறதுக்கோ நல்ல சிறப்பான இடம். இது பார்த்திங்கன்னா நம்ம கொடைக்கானல் அடிவாரத்திலே தான் இது அமைஞ்சிருக்கு. கொடைக்கானல் அடிவாரம்னும் போது அந்த சாரல், அதாவது கொடைக்கானல் மலைச்சாரல், கேரளாவில் மழை பெஞ்சாலும் சரி இந்த ஏரியாவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சோர்ஸ் கொடுக்கும். நம்ம வடகிழக்கு பருவமழை வந்தாலும் இந்த ஏரியாவுக்கு நல்ல ஒரு சோர்ஸ் இருக்குது. ஆனால் பூராமே தென்னந்தோப்பு தான் நாலு ஏக்கரில். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு ஒன்று இருக்குது உள்ளே. இப்போ தான் இந்த தான் கிணறு, கிணறுக்கிட்ட போயிட்டுருக்கேன். ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அந்த ஃப்ரீ சர்வீஸில் தான் மோட்ரு மாட்டிருக்காங்க. கிணத்துல வந்து நல்லா இருக்குது, ஆழம் இருக்குது. பட்டு என்னென்னா தண்ணி அவங்க வந்து கிணற வந்து போரில் நல்லா தண்ணி இருக்கிறதுனால கிணற வந்து விட்டுட்டாங்க பராமரிக்காமல். கிணற வந்து ஆழம் தோண்டி இருந்தாங்களாக்க தண்ணி கிடைக்கும். அந்த அளவுக்கு தண்ணி சோர்ஸ்லாம் இருக்குது.
இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கர் வந்து முப்பத்தஞ்சு லட்ச ரூபா தென்னந்தோப்புக்கு சொல்கிறாங்க. எம்டி லேண்டுக்கு தனியாக ரேட்டு பேசிக்குங்கன்றாங்க. எம்டி லேண்டை கம்மியாகவே வாங்கலாம். ஒரு இருபது ரூபா மீறினா ஒரு இருபத்தோரு ரூபா இருபத்தி ரெண்டு ரூபாக்குள்ளே வாங்கலாம். அது மாதிரி நேரில் உட்காந்து பேசினோம்னாக்க எந்த பேச்சாக இருந்தாலும் சுத்தமாக அடையும். நீங்கள் வந்து இடத்த பாருங்கள். உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்தா பேசுவோம். அதே போல் மரம் பூராமே நல்ல காப்பில் இருக்குது, பார்த்துக்குங்க. இதே கண்டிஷன் தான் எல்லா மரத்துலேயும் இருக்குது. ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான், பங்கு கிங்க எதுவும் கிடையாது. மரம் பூராமே ஒரு பதினேழு வயசு பதினெட்டு வயசுக்குள்ளே தான் இருக்கும். நல்ல ஒரு பசுமையான ஏரியா. கீழே பார்த்தீங்கன்னாலே தெரியும், அந்த அளவுக்கு நல்ல தண்ணி வந்து செழும்பாக பாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த போரில் பார்த்தீங்கன்னா, இந்த போர் பாருங்கள், இதுதான் போர். ரெண்டு இன்ச்சு தண்ணி அடிச்சுக்கிட்டே இருக்கும். டைரெக்டாக தான் பாய்ச்சுறாங்க. மரம் பூராமே நல்ல ஈல்டில் இருக்குது. விருப்பம் உள்ளவங்க நம்ம சேனலில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை இடத்துக்கு கூட்டு போய் நேராக விசிட் பண்ணுறோம். இடம் வந்து பிடிச்சிருந்தா நீங்கள் பேசலாம். எல்லாமே ஸ்டார்ட்ரு மோட்ரு எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. எந்த ஒரு தயக்கமும் தேவையில்லை. இந்த எம்டி லேண்டு சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு ரெண்டு ஏக்கர், அந்த ரெண்டு ஏக்கர் எம்டி லேண்டு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு புல் கோ புல் போட்டிருக்காங்க. தண்ணி வந்து இவங்க இப்போ வந்து தோப்புக்கு மட்டும்தான் பாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. நல்லா ஒரு சிறப்பான ஏரியா. மண் நல்லா ஒரு தரமான வளமான மண். எந்த விவசாயம் வச்சாலும் இந்த எம்டி லேண்ட்லாம் வரும். தாராளமாக நீங்கள் நம்பி வாங்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். Dindigul K S real estate.